Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். திருவிளையாடல் புராணத்தில் 30வது படலமாக மெய்க்காட்டிட்ட படலமும் மற்றும் 31வது படலமாக உலவாக்கிழி அருளிய படலம் பற்றிய தலைப்பில் பார்க்கலாம் வாங்க. இப்போது 30வது படலமாக மெய்க்காட்டிட்ட படலம் பார்க்கலாம். அனந்தகுண பாண்டியனின் மகனான குலபூசண பாண்டியனின் ஆட்சியில் சுந்தர சாமந்தன் என்றொரு சேனாதிபதி இருந்தான். அவன் சொக்கநாதரிடமும் அவருடைய தொண்டர்களிடமும் நீங்காத பக்தி கொண்டிருந்தான். அப்போது சேதிராயன் என்பவன் வேடுவர்களின் தலைவனாக இருந்தான். அவன் பல வெற்றிகளை கொண்ட செருக்கால் குலபூசண பாண்டியனிடம் பகைமை கொண்டு பாண்டிய நாட்டின் மீது படையெடுக்க எண்ணினான். இந்த செய்தியை ஒற்றர்கள் மூலம் குலபூச பாண்டியன் அறிந்தான். தனது சேனாதிபதியான சுந்தர சாமந்தனிடம், நீ நமது நிதி அறையினை திறந்து வேண்டுமளவு பொருள்களை எடுத்துக்கொண்டு புதிதாக சேனைப்படைகளை திரட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டான். சுந்தர சாமந்தனும் நிதி அறையினை திறந்து தனக்கு வேண்டுமளவு பொருட்களை எடுத்துக்கொண்டான். அப்பொருட்களை கொண்டு சிவபெருமானுக்கு திருக்கோவிலும் ஆயிரங்கால் மண்டபம் கட்டினான். சிவனடியார்களுக்கு திரு அமுது செய்வித்து எஞ்சியவற்றை உண்டு 6 மாத காலம் வரை வாழ்ந்து வந்தான். இச்செய்தியை ஒற்றர் மூலம் குலபூசண பாண்டியன் அறிந்தான். குலபூசண பாண்டியன் சுந்தர சாமந்தனை உடனடியாக அரண்மனைக்கு வர உத்தரவிட்டான். சுந்தர சாமந்தன் வந்ததும், எவ்வளவு படை திரட்டி இருக்கிறாய் என கேட்டான். அதற்கு சுந்தர சாமந்தன் மனதில் சொக்கநாதரை தியானித்தபடி போதுமான அளவு படை திரட்டிவிட்டேன் என்று கூறினான். உடனே குலபூசண பாண்டியன், நாளை சூரியன் மறையும் முன்பு சேனைப்படை வீரர்களை அனைவரையும் மதுரைக்கு அழைத்து வர வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான். குலபூசண பாண்டியனின் கட்டளையை கேட்ட சுந்தர சாமந்தன் அதற்கு சம்மதம் தெரிவித்தான். பின்னர் திருக்கோவிலை அடைந்து, எம்பெருமானே, அரசன் அளித்த நிதியினை கொண்டு சிவத்தொண்டு செய்துவிட்டேன். இனி எப்படி பெரும் சேனைகளை நாளை திரட்டி காண்பிப்பது என்று பிரார்த்தனை செய்தான். அதற்கு இறைவனார், நாளைக்கு சேனை வீரர்களோடு நாமும் வருவோம். நீ பாண்டியனின் அவைக்கு சென்று என் வரவை எதிர்பார்ப்பாயாக என்று அசரீரியாக திருவாக்கருளினார். மறுநாள் சொக்கநாதர் தமது சிவகணங்களை வேலியேந்திய படை வீரர்களாகவும் தாமும் ஒரு குதிரை வீரனாகவும் உருவெடுத்து கொண்டார். தன்னுடைய இடபக வாகனத்தை குதிரை பாக்கி அதன் மேல் ஏறி தன் பரிவாரம் சூழ ஒற்றை சேவகராய் மதுரையை நோக்கி எழுந்தருளினார். சேனையின் வரவினை கண்ட சுந்தர சாமந்தன் குலபூசண பாண்டியனின் முன் சென்று வணங்கி சேனைகளின் வரவு பற்றி தெரிவித்தான். குலபூசண பாண்டியனும் மனமகிழ்ந்து அரண்மனை மேலிருந்து சேனைப்படைகளை பார்வையிட்டான். சுந்தர சாமந்தன் அணிவகுத்து நின்ற ஒவ்வொரு பகுதியினரையும் இறைவனின் அருளால் சுட்டிக்காட்டி அவர்கள் எந்த நாட்டினை சார்ந்தவர்கள் என்று வரிசையாக காட்டினான். குலபூசண பாண்டியன் ஒற்றை சேவகராய் நின்ற சொக்கநாதரை காட்டி அவர் யார் என்று கேட்டான். அதற்கு சுந்தர சாமந்தன் வந்திருப்பது இறையனார் என்பது அறிந்து அவரையே பார்த்தபடி அசையாமல் நின்றார். அப்போது அரசன் முன் ஒற்றன் ஒருவன் வந்து, அரசே, சேதிராயன் வேட்டைக்கு சென்றபோது புலியால் அடித்து கொல்லப்பட்டு இறந்தான் என்று கூறினான். அதனை கேட்ட பாண்டியன் சுந்தர சாமந்தனுக்கு நிறைய பரிசுகளை வழங்கினான். நீ படைக்கு ஆள் சேர்த்த நேரம் போருக்கு அவசியமே இல்லாமல் ஆகிவிட்டது. அதனால் படை வீரர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து திருப்பி அனுப்பிவிடு என்றார். சுந்தர சாமந்தன் படை வீரர்களை பார்த்து, நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்ன அடுத்த வினாடி படைகள் அனைத்தும் மறைந்தன. குலபூசண பாண்டியன் திகைத்தான். சுந்தர சாமந்தனை அழைத்து காரணம் கேட்க நடந்ததை முழிக்காமல் கூறினான் சுந்தர சாமந்தன். அதற்கு குலபூசண பாண்டியன், உனக்கு மதுரையில் வீற்றிருக்கும் சொக்கநாதரே வந்து அருளினார் என்றால் எனக்கு அக்கடவுள் நீயே என்று கூறி அவனுக்கு பல சிறப்புகளை செய்தார். பின்னர் சிறிதும் மனக்கவலை ஏதுமின்றி மதுரையை ஆண்டு வந்தான். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செஞ்சு உலகிற்கு அளித்த நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனார் தம்மை நம்பும் அடியவர்களுக்காகவும் சிவத்தொண்டு புரியும் அடியவர்களுக்காகவும் எந்த வேடத்திலும் எந்த நேரத்திலும் வந்து எதனையும் செய்து அருள் புரிவார் என்பதை இந்த திருவிளையாடல் மூலமாக உணர்த்திருக்கிறாரு. நீங்கள் இந்த கதைகள் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பகுதியாக 31வது படலம் உலவாக்கிழி அருளிய படலம் பற்றிய தலைப்பில் பார்க்கலாம். குலபூசண பாண்டியன் சிவபக்தியில் சிறந்தவனாக இருந்தான். தன் நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தான். இதனால் அவனுக்கு தன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்ற அகந்தையும் உருவானது. இதனால் இறைவனார் குலபூசண பாண்டியனின் அகந்தையை அழித்து அவனுக்கு நற்கதி அளிக்க எண்ணினார்.
குலபூசண பாண்டியனின் அகந்தை காரணமாக மதுரையில் மழை பொய்ந்தது. தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் சரிவர விளைச்சலை தரவில்லை. இதனால் மதுரை மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு வந்தது. மக்களை பசித்துயர் மிகவும் வாட்டியது. இதனை கண்ட குலபூசண பாண்டியன் திருக்கோவிலை அடைந்து இறைவனிடம், நான் தவறாது சிவ வழிபாட்டினை மேற்கொண்டு வருகிறேன். மக்களையும் நல்ல முறையில் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறேன். ஆனால் மதுரையில் மழைப்பொழிவு குறைந்ததால் பயிர்கள் சரிவர விளையவில்லை. மக்கள் பசியால் வருந்துகின்றனர். படைகளை அழைத்து வருகிறேன் என்று சுந்தர சாமந்தன் கஜானாவில் இருந்த பொன்னையும் கோவிலை புதுப்பிக்கவும் மக்களுக்கு சேவை செய்யவும் பயன்படுத்திவிட்டான். அரசின் பணம் அனைத்தும் உனக்காகவும் உன் அடியற்காகவும் தானே செலவிட்டு செய்தேன். ஆகையால் தாங்கள் எங்களுக்கு நல்வழி காட்டுங்கள் என்று மனமுருக வேண்டினான். பின் அரண்மனை அடைந்து பணிகளை கவனித்து இரவில் தூங்கச் சென்றான். தூக்கத்திலும் குலபூசண பாண்டியன் இறைவனை வேண்டினான். அவனது கனவில் தோன்றிய இறைவனார், குலபூசண பாண்டியா, இதோ இந்த உளவாக்கிளியை, உளவாக்கிளி அப்படின்னா பொற்கிளின்னு அர்த்தம், இதனை பெற்றுக்கொள். இதிலிருந்து அள்ள அள்ள குறையாத பொற்காசுகளை எடுத்து மதுரை மக்களின் துயரினை நீ போக்குவாயாக என்று அருளினார். குலபூசண பாண்டியன் கண் விழித்து பார்த்தான். தன் கையில் உளவாக்கிளி இருப்பதை கண்டான். உளவாக்கிளியை பார்த்ததும் குலபூசண பாண்டியனின் மனதில், சொக்கநாதர் நம்மீது இத்தனை கருணையுடன் இருக்கிறார், ஆனாலும் மிகவும் மழை இல்லாமல் போனதற்கான காரணம் மற்றும் மக்களுக்கு துயர் ஏன் ஏற்பட்டது என்ற வேள்வி அவனுக்குள் நிகழ்ந்தது. பின்னர் களைப்பில் மீண்டும் தூங்கினான். அப்போது அவன் கனவில் தோன்றி சொக்கநாதர், குலபூசண பாண்டியா, நீ என்னை காலம் தவறாமல் வழிபடுகிறாய், உன் மக்களை நன்கு பாதுகாக்கிறாய். ஆனால் உனக்கு உன்னை விட சிறந்த பக்தன் உலகில் இல்லை என்ற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. அந்த அகந்தையே மதுரையில் மழை இல்லாமல் போனதற்கு மக்களின் துயருக்கும் மிகவும் காரணமாகும். உன்னுடைய அகந்தையால் உன்னுடைய மக்களும் துன்பமடைந்தனர் என்று கூறினார். குலபூசண பாண்டியன் கண் விழித்து தன்னுடைய தவறிற்காக காரணத்தை அறிந்ததும் அவனுடைய அகந்தை அழிந்தது. உளவா கிளியால் இருந்த பொற்காசுகளை எல்லோருக்கும் வழங்கினான். பின்னர் மதுரையில் மழை பொழிந்து மக்கள் துயர் நீங்கியது. இறுதியில் குலபூசண பாண்டியன் இறைவனின் திருவடிகளை சேர்ந்தான். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் செஞ்சு உலகில் கழித்த உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகந்தை எப்போதும் துன்பத்தை கொடுக்கும். அதனால் தானே சிறந்தவன் என்ற அகந்தை யாருக்குமே ஏற்படக்கூடாது என்று இந்த திருவிளையாடல் மூலமாக உணர்த்திருக்கிறாரு.
நீங்களும் இந்த திருவிளையாடல் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் SELVI ALAGESH.